Sindhu Bhairavi new promo. Sindhu சிவாக்காக காஃபி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. சிவாவுமே அதை குடிச்சு முடிச்சுட்டு சிந்து கிட்ட, சிந்து ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணுன்றாங்க. சொல்லு டாக்டரே, என்ன விஷயம்னு வாங்க. இங்கே பாரு, நான் உன்னை கடத்திட்டு போயிட்டு உன் கழுத்தில் தாலி கட்டலன்றதை நீ பெரியம்மா கிட்ட சொல்லணும், சொல்லுவியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போவே சொல்லணுமா டாக்டரே? இப்போவே நீ அம்மா கிட்ட சொல்லணும், சொல்றியா அப்படின்னு வாங்க. சரி நான் இப்போவே அத்தை கிட்ட சொல்கிறேன்ட்டு அன்னபூரணி கிட்ட சொல்கிறதுக்காக சிந்து அழுதுகிட்டே போகிறாங்க. சிவாவுமே வந்து கேட்ட உடனே சொல்கிறேன்னு சொல்கிறாரு, என்னவா இருக்குன்ற மாதிரி சிவாவும் யோசிக்கிறாங்க. ஆனால் சிந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. டாக்டர் இப்படி சொல்லணும்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் அதை ஏற்றுக்க கூட முடியலன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. நான் அப்படி சொல்லி கண்டிப்பாக வந்து அன்னபூரணி அத்தை என்னை அசிங்கப்படுத்துவாங்க, என்னை இந்த வீட்டை விட்டு துரத்துவாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் உசுரோடு இருக்க முடியாது, நான் செத்து போகிறது தான் இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, நான் செத்தே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சிந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. சிந்து வந்து விஷம் பாட்டில் இருக்கும், அந்த விஷத்தை வந்து குடிக்க போவாங்க. குடிக்கிற நேரத்தில் அதை சிவா பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஏ சிந்து அப்படின்றாங்க. அதை தட்டி விட்டுருவாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படி விஷத்தை குடிக்கிற அளவுக்கு நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்றாங்க. நான் சொன்னதுக்காகவா இந்த விஷத்தை குடிச்சா இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியம் பண்றேன் அப்படின்ட்டு சிந்துவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லு, நான் அப்படின்னு தப்பா சொல்லிட்டேன்ட்டு இப்ப விஷம் குடிக்கிறேன்னு வாங்க. சிந்து இருந்துட்டு எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாம ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.